ஹே ஆல், இந்த வீடியோவில் நாங்கள் எப்படி பொங்கல் செலிப்ரேட் பண்ணோம்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ டைம் வந்து செவன் ஓ கிளாக் ஆகுது. நாங்கள் த்ரீ இயர்ஸாக பொங்கல் வந்து எங்கள் அப்பாவோட ஒர்க் ஷாப்பில் தான் செலிப்ரேட் பண்ணிகிட்ருக்கோம். காலையிலே எழுந்திரிச்சு கோலம் போட்டாச்சு. இந்த வாட்டி கோலம் வந்து நல்லா சொதப்பிட்டு, நான் போன இயர் போட்ட கோலம் வந்து உங்களுக்கு ஆட் பண்ணுறேன். நீங்கள் அதை போய் செக் பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் பொங்கல் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இங்கே வந்து செம்ம காற்று. ஆக்சுவலாக இது வந்து காவலுக்கு நேரம். அப்பாவும் அம்மாவும் இங்கே தான் இருக்காங்க. நான் வந்தால் மட்டும்தான் நாகர்கோவில் போகிற மாதிரி பிளான் இருக்கும். நான் நேற்றுக்கு தான் கும்பகோணத்துலேருந்து இங்கே வந்து எனக்கும் ஆத்தியாவுக்கும் செம்ம டயர்டு. ஸோ இந்த வாட்டி பொங்கல் வந்து கொஞ்சம் லேட்டாக தான் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணோம். நாங்கள் ஸ்டார்ட் பண்ணவே கிட்டத்தட்ட ஒரு செவன் தேர்ட்டி கிட்ட ஆயிட்டு. எல்லா இயரும் அப்பா தான் பொங்கல் பண்ணுவாங்க. நாங்கள் பொங்கல் பண்ணும்போது கூட பொங்கலும் பாயசமும் வச்சு தான் பூஜை பண்ணுவோம். ஸோ அம்மா அதுக்கு வந்து ரெடி பண்ண போயிட்டாங்க. ஒன்ஸ் இது முடித்த உடனே நாங்கள் நெக்ஸ்ட் பூஜை பண்ணிட்டோம். பூஜை முடித்த உடனே ஃபேமிலியாக உட்காந்து சாப்பிட்டோம். சாப்பிட்டுட்டு நல்லா ரெஸ்ட் எடுத்துகிட்டு ஒரு ஃபைவ் ஓ கிளாக் கிட்ட தான் நாகர்கோவில் போனோம். ஏன்னா ஆத்தியாக்கு இங்கே செட் ஆகாது. ஸோ எல்லாம் பேக் பண்ணிவிட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். வீட்டுக்கு போகவே ஒரு சிக்ஸ் தேர்ட்டி கிட்ட ஆயிட்டு. இவ்வளவுதான் இந்த வாட்டி பொங்கல் எங்களுக்கு ரொம்ப சிம்பிளாக ஹாப்பியாக போச்சு. உங்களுக்கு பொங்கல் எப்படி போச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஹோப் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டாடா, பை பாய்.